ம். ஆ.
என்னங்க பாஸ் இப்படி பயன்படுத்திட்டீங்க?
நாங்க தான் பட்கா கட்கா அப்புறம் சட்கா. எங்க வழியில யாரு குறுக்க வந்தாலும் பிடிக்காது. சொன்னது புரிஞ்சதுல? பதில் சொல்லுங்க. Yes boss. இந்த வேதா சிட்டி மக்களை பயம் பொறுத்து இந்த ஊரை விட்டே துரத்தணும்.
இந்த வேதா சிட்டில சிவான்ற ஒரு பையன் இருக்கான். இங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவன் தான் வந்து காப்பாத்துறான். அவன் நம்ம வழியில வராம முதல்ல பாத்துக்கணும்.
ஆ?
அவன் இருக்கிற வரைக்கும் நம்ம நினைச்சு வந்த வேலையை நிச்சயமா செஞ்சு முடிக்க முடியாது.
எல்லாரையும் சொடுக்கு போடுற நேரத்துல காலி பண்ணிடுவேன். சிவா ஏமாத்திரம். யார் வந்தாலும் சரி ஒரு கை பாத்துருவோம். சிவா எங்க கிட்ட நெருங்காம பாத்துக்க வேண்டியது உங்க நாலு பேரோட கடமை, புரிஞ்சுதா? நாங்க மக்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்கும் போது அந்த சிவா எங்க பக்கம் வரவே கூடாது. ஓகே?
நீங்க சொன்னது புரிஞ்சிருச்சு பாஸ்.
இது பேட்டரியில பறக்கிற ப்ரூம்ஸ். இதோட பேட்டரி எல்லாம் நல்லா சார்ஜ் பண்ணி வச்சிட்டீங்கல்ல?
அது வந்து சார்ஜ் பண்ணிட்டேன் பாஸ், நீங்க தைரியமா போகலாம்.
தம்பி, எனக்கும் கொஞ்சம் பெட்ரோல் போடு.
என்னது பூதமா? ஐயோ,
அலலோ, வண்டியை நிப்பாட்டுங்க சார், எங்க போறீங்க? லட்டு சிங் சார், சீக்கிரம் வாங்க. பறக்கிற துடப்பத்தோட மூணு பேய் இங்க வந்திருக்கு.
யாருக்கு தம்பி போன் பண்றீங்க?
அது வந்து நான் அது இது என்னது?
என்ன தம்பி, உதவி வேணுமா?
ஆமா, கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
<laughs>
வாங்க, பூதம் வந்துருச்சு, பேய் வந்துருச்சு, வாங்க வாங்க வாங்க.
ஆ.
கடை மூடு, கடை மூடு.
ஏன்யா கான்ஸ்டபிள், ஏன் இவங்கெல்லாம் தலை தெறிக்க ஓடுறாங்க?
என்னன்னு தெரியலீங்களே சார்.
ஆ? யா, இவங்கெல்லாம் சூனியக்காரிங்க தானே? ஏ, என்னய்யா அது? இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நான் இங்க பார்த்ததே இல்லையே. யாராவது என்ன காப்பாத்துங்க. யோ கான்ஸ்டபிளே, இப்ப தூங்குற நேரமாயா? எழுந்துரு கான்ஸ்டபிளே, எழுந்துரு. இந்த பைக்கை பாரியா, தானா ஓடிக்கிட்டு இருக்கு. எஸ்கேப்.
பில்டிங் மேல உட்காந்து அந்த பையன் என்ன பண்றான்? ஒருவேளை பாஸ் சொன்ன அந்த சின்ன பையன் இவனா தான் இருப்பானோ?
வாங்க.
பேங்கை கொள்ளையடிச்சிட்டு இங்க இருந்து தப்பிச்சு போய் ஆகணும்.
லட்டு சிங் சார் ஏதோ பெரிய பிரச்சனைன்னு நமக்கு ஃபோன் பண்ணாரு. ஹலோ ரேவா, ஆதி யூடிய கூட்டிக்கிட்டு சீக்கிரமா இங்க வந்துரு.
ஏய் சின்ன பையா, உனக்கு என்ன இங்க வேலை? மரியாதையா வீட்டுக்கு போ.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். ஏய்
ஆ
சிவா, என்னோட பேரு சிவா.
ஆ
ம்.
வாங்கடா வாங்கடா, சீக்கிரம் வண்டி எடுங்கடா, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க போயிடலாம் வாங்க. சிவா, சிவா எங்கப்பா இருக்க? சீக்கிரம் இங்க வாப்பா. Witches on the broom என்ன ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்குப்பா.
விச்சஸா?
போங்க, இல்லன்னா எங்களை போக விடுங்க. ரிவேர்ஸ்லயே போறோம் பாருங்க. கான்ஸ்டபிள், இந்த விச்சஸ் கூட என்ன தனியா புலம்ப விட்டியா?
சிவா, என்னாச்சு? இவ்வளவு அர்ஜென்ட்டா எதுக்காக எங்களுக்கு கால் பண்ண?
Yes Reva, it's very urgent. ஆனா இப்ப நம்ம கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட். ராபர்ட்ஸ் தப்பிச்சிட்டாங்க, அதுக்கு பதிலா விச்சஸ் வந்திருக்கு.
வேற வழியில போங்கள, ஏன் இந்த பக்கமாவே வரீங்க?
ம்.
எழுந்திரியா கான்ஸ்டபிளே, நம்ம சிவா ஸ்பாட்டுக்கு வந்துட்டான். ஏ ஹே சிவா, அதுங்களை விடாத சிவா. நான் நான் உனக்கு பக்கபலமா இருக்கேன், விட்டாத.
சிவா, அடடா பூதம்.
நாங்க மறுபடியும் வருவோம்.
வருவீங்களா மறுபடியும்? ஐ நில்லுங்க. ஐ ஐ தப்பிச்சு எங்க ஓட பாக்குறீங்க?
லட்டு சிங் சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
You are under arrest. இந்த லட்டு சிங் கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நில்லுங்க நில்லுங்க.
அதான் எல்லாரும் தப்பிச்சு போயிட்டாங்கல்ல.
பாத்தியா சிவா எப்படி தப்பிச்சு ஓடுறாங்கன்னு? ஒருவேளை அவங்க என் கையில மாட்டி இருந்தா அவங்களுக்கு நான் புரிய வச்சிருப்பேன். அவங்களுக்கு நான் நல்லா புரிய வச்சிருப்பேன். இங்க இருந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கூட அவங்களால பறக்க முடியாதுன்னு. எஸ்
சார், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவங்க தான் மறுபடியும் வருவாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல.
மறுபடியுமா?
அந்த பையனை தடுத்து நிறுத்த உங்களை அனுப்புனா ஏன் அப்படி பண்ணல? அவன் எப்படி அங்க வந்தான் ஞாபகம் இருக்குல்ல? என்கிட்ட பிரச்சனை பண்ணா அவனை ஒரேடியா அழிச்சிருவேன்.
பாஸ், அவன் எங்க சின்ன பையன் மாதிரி அடிக்கிறான், பெரிய ஆளுங்க மாதிரி அடிச்சு பொளக்குறான் பாஸ். சண்டை போடும்போது அவன் உடம்புல பத்து ஆளுங்க பலம் இருக்கு பாஸ்.
அவங்க சொல்றது உண்மைதான். அந்த பையன் நம்மளையே அடிச்ச வந்தானே, நம்மளை பார்த்து அவன் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை.
பாஸ், அவன் கிட்ட இருக்கிறது கையில தும்பிக்கை பாஸ், தும்பிக்கை.
பயந்தா கோலிங்களா, நம்ம வேற ஆளுங்களை அனுப்புவோம். இந்த தடவை சிவா நம்ம முன்னாடி வந்தான்னா மக்கள் நம்மளை பார்த்து பயப்படுற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
நீ சரியா சொன்ன. ஒரு தடவை ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ம காலி பண்ணிட்டா அதுக்கப்புறம் நாம தான் இதுக்கு ராஜா. நாம பக்கத்து ஊர்ல இருந்து வேலைக்கு ஆளுங்களை இறக்கி வச்சுக்க வேண்டியதுதான். இவனுங்கெல்லாம் சரியான பயந்தாங்கோலிங்க.
ஆ ஆ
லட்டு சிங் சார், நாங்க ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டோம். நேத்து நைட்டு உங்களுக்கும் விச்சஸ்க்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சாமே. அத பத்தி மக்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க. உங்களுக்கு விச்சஸ பார்த்து பயமே இல்லையா? ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு விச்சஸ் கூட நீங்க போராடி இருக்கீங்க.
பயமா?
இந்த லட்டு சிங்கோட பேரை கேட்டா இருபது முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற திருடனுக்கே பயம் வரும் சார். அந்த லட்டு சிங்கு விச்சஸ பார்த்து பயப்படுறதா? ஹை, நேத்து நைட்டு மூணு விச்சஸ் என் கண்ணு முன்னாடி வந்து நின்னுச்சு. அப்ப நான் ஜம்ப் பண்ணி குறி பார்த்து ரெண்டு விச்சஸ்க்கு விட்டேன் ரெண்டு.
ம்.
அதுங்களோட மந்திர தொடப்பத்தை நான் வாங்கி என்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டேன். அதை வச்சே நான் அட்டாக் பண்ணேன். அப்ப அதுங்க என்கிட்ட மண்டி போட்டு ஆள ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துல கால்லையும் விழுந்துடுச்சுங்க. பிளீஸ் எங்களை விட்டுடுங்கன்னு அழுதுச்சுங்க.
அப்புறம் அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் என்ன, அதுங்களை பார்த்தது என் மனசுக்குள்ள ஒரு இறக்கம் வந்துடுச்சு. இப்ப நான் உங்க மூணு பேரையும் மன்னிச்சு விடுறேன். இதுக்கப்புறம் உங்க மூணு பேரையும் நான் வேதா சிட்டியிலேயே பார்க்க கூடாது அப்படின்னு விரட்டி விட்டுட்டேன்.
ஆதி, லட்டு சிங் சார் புழுகிறத பார்த்தா உன்னையே மிஞ்சிருவாரு போல இருக்கே.
ஆ?
ரீல் விடுறதுல லட்டு சிங் சார் தான் இனிமே உனக்கு குரு.
அவ்வளவுதான், பயந்து ஓடிடுச்சு.
இந்த போலீஸ் இன்டர்வியூவை பார்த்தா எனக்கு சும்மா பத்திட்டு வருது. நம்மளை பார்த்து பயப்படுறவங்க கூட இந்த இன்டர்வியூவை பார்த்தாங்கன்னா பயம் விட்டு போயிடும். இவன் நம்மளை மன்னிச்சு தப்பிச்சு போக விட்டானா? இந்த தடவை நாம இவனுக்கு மரண பயம்னா என்னன்னு காட்டிடணும். முதல்ல இவனை ஓட விடுவோம், அதுக்கப்புறம் ஊரையே உண்டில்லைன்னு ஓட விடுவோம்.
சரியா சொன்னீங்க. அந்த சிவா மட்டும் நம்மளை பார்த்து பயப்படலன்னா இந்த ஊருக்குள்ள யாரும் நம்மளை பார்த்து பயப்பட மாட்டாங்க. அவன் கதையை முடிச்சாதான் நம்ம கதையை சூப்பரா கொண்டு போக முடியும்.
என்னடா அது, இந்த ஊருக்குள்ள ஒருத்தனும் என் கண்ணுல பட மாட்டேங்கிறான். ஒருவேளை போனவங்க வந்துட்டாங்கன்னா இந்த சிவா பையன் வேற கூட இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? யாராதே?
<laughs>
யார் யாது? யாரு?
ஞாபகம் இல்லையா? எங்களை மன்னிச்சு அனுப்பி வச்சியே, நாங்கெல்லாம் கூட உன் கால்ல விழுந்தோமே, மறந்துட்டியா?
யாராது? யாராது சொல்லுங்கடா, யாரா? சாரி சாரி, தெரியாம ஏதோ பேசிட்டேன். கேமரா பார்த்தது ஏதோ ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன மன்னிச்சிடுங்க. லட்டு சிங்க ஓடிடு. சிவா வந்து காப்பாத்து, யாராவது காப்பாத்துங்கள. விச்சஸ் கட்டி போடுது.
இப்போ நீ எங்களை மாதிரியே மாறிட்ட. இப்போ ஊருக்குள்ள போ, ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் உனக்கு என்ன மரியாதை கொடுக்கறாங்கன்னு பாரு.
என்ன தைரியம் இருந்தா நம்ம ஊருக்குள்ளேயே.
அடடா, ஊருக்குள்ள வந்து பயமுறுத்திக்கிட்டு இருந்த சூனியக்காரி இப்ப தனியா மாட்டிக்கிட்டா. எல்லாரும் வேகமா வாங்கய்யா, வாங்க.
எல்லாரும்
உனக்கு.
நிறுத்துங்க, சொல்றத கேளுங்க, நிறுத்துங்க. யாரோ மாஸ்க் போட்டு இப்படி நடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். லட்டு சிங் சார், நீங்களா?
Thank you Siva. இன்னைக்கு மட்டும் நீ வரலன்னா இந்த ஊர் மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன டிக்கெட் எடுத்து மேல அனுப்பி இருப்பாங்க. சாரி லட்டு சிங் சார், எங்களை மன்னிச்சிடுங்க. Sorry sorry. இந்த கெட்டப்பை போட்டு எதுக்காக சார் இப்ப இங்க வந்தீங்க?
ஊர் மக்கள்லாம் அங்க லட்டு சிங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம சிவாவை கடத்திட்டு போயிடலாம்.
எங்க இருக்க சிவா? வெளியே வா, வா வெளியே.
அடடடடா, சூனியக்காரிங்க வீட்டுக்கே வந்துட்டாங்களா?
என்னங்க, என்ன வீட்டு வாசல்ல சூனியக்காரிங்க இருக்காங்க?
சிவா எங்க அந்த சிவா? நாங்க அவனை கூட்டிட்டு போக வந்திருக்கோம்.
இல்ல, இவங்க கையில நம்ம சிவாவை ஒப்படைக்கவே கூடாது.
நீ கவலையே படாத, இதுங்க எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இப்பவே பூதத்தை துரத்துற ராகத்தை பாடுறேன்.
இருங்க, முதல்ல நான் காதை பொத்திக்கிறேன்.
பூதமே ஓடிடு, பூதமே பூதமே ஓடிடு, இங்கிருந்து பூதமே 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 ஓடி விடு இங்கிருந்து ஓடி விடு பூதமே பூதமே.
ஆஹா, மயக்கமே தெளிஞ்சிருச்சு. தாத்தா நீங்க வாழ்க.
முதல் தடவையா தாத்தாவோட பாட்டு நல்லது பண்ணிருக்கு. ஏ சூப்பர் சூப்பர் தாத்தா, ரொம்ப ரொம்ப நன்றி.
இங்க பாருங்க, சிவா இங்க இருக்கான். அவன் நண்பர்களை நம்ம கடத்திட்டு போயிடுவோம். அப்ப அவன் கண்டிப்பா நம்மள ஃபாலோ பண்ணி வருவான்.
சிவா, சிவா என்ன காப்பாத்து! சிவா, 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 சிவா என்ன காப்பாத்து! சிவா, சிவா என்ன காப்பாத்து! சிவா!
எப்படி இருக்க பாப்பா? என் வழியில யாராவது குறுக்க வந்தாங்கன்னா அவங்க கதையை நான் ஒரேடியா முடிச்சிடுவேன்.
ஓ, அப்படின்னா நீங்களா டூப்ளிகேட் வச்சா? இப்ப சிவா வந்து உங்களை என்ன பண்ண போறான் பாருங்க.
ரேவா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் தான் வந்துட்டேன்ல. ஹலோ டூப்ளிகேட் which uncle, அவளை விட்டுருங்க.
பிரச்சனைக்கே பிரச்சனை கொடுக்கறவன்டா அண்ணா. ஒரு சின்ன பையனை பார்த்து பயந்துருவேனா? விட மாட்டேன் உன்னை.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். சிவா, என்னோட பேரு சிவா.
ஆ?
விட்ரு, நான் இதுல ஓட்ட லைசன்ஸ் வாங்கல, எனக்கு பறக்க தெரியாது. விட்ரு, பயமா இருக்கு. விட்ரு, என்னை யாராவது காப்பாத்துங்க.
யாராவது என்ன காப்பாத்துங்க, லட்டு சிங் அங்கிள் காப்பாத்துங்க.
முதல்ல என்ன யாராவது காப்பாத்தணுமே. இத ஆ.
அது எப்படி பறக்கும் which uncle? Battery தான் என்கிட்ட இருக்கே.
நமக்கு என்ன இப்படி ஆயிடுச்சு?
லட்டு சிங் சார், இவருக்கு மந்திர தொடப்பம்னா ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு நார்மல் தொடப்பத்தை கொடுத்து கூட்ட சொல்லுங்க. தண்டனைக்கு தண்டனையும் ஆச்சு, தொடப்பத்துக்கு தொடப்பமும் ஆச்சு. <laughs>